888 கோடி ரூபாய் ஊழல் அப்படின்ற பெயர்ல நகராட்சி துறையில வந்துட்டு வேலை வாய்ப்பு கொடுப்பதற்கு லஞ்சம் வாங்கி இருக்கிறாங்க அப்படின்ற தகவலை தற்போது அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். இடியுமே வந்து இது குறித்து டிஜிபிக்கு ஒரு கடிதத்தை அனுப்பியிருப்பதாக அந்த கடிதமே தற்போது மீடியாக்கள்ல வெளியாயிருப்பதை பார்க்க முடியுது. எப்படி பார்க்கறீங்க? இதை கே நேரு அவர்கள் வந்து மறுத்திருக்கிறார். ஏற்கனவே செந்தில் பாலாஜி விவகாரத்தில் இடி இதே போல விஷயத்தை கையில் எடுத்தது. இப்போ கே நேரு அவர்கள் மீதும் இடி வந்து குறிவைக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? நீங்க எப்படி பார்க்கறீங்க?
நம்ம ஒரு பொது பார்வையாக பார்த்தோமே ஆனால் இந்த தேர்தல் நெருங்குகிற நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கிய தலைவர்களை எல்லாம் வந்து குறிவைத்து பரப்பப்படக்கூடிய ஒரு வேலை. அவங்க எல்லாத்தையுமே ஒரு அமலாக்கத்துறையினுடைய பிடியில் சிக்க வைத்து விட்டால் வர இருக்கிற சட்டமன்ற தேர்தலை பாஜக எளிதாக எதிர்கொண்டு விடலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இப்போ ஆனா செந்தில் பாலாஜியை உள்ள வைத்துக் கொண்டிருந்த போதே நாடாளுமன்ற தேர்தலில் கொங்கு மண்டலத்துல என்ன நடந்துச்சுன்னு தெரியும். இப்ப இன்னைக்கு பேசுற இதே அண்ணாமலை தான் போட்டியிட்ட கோவை தொகுதியிலே அண்ணாமலை செந்தில் பாலாஜி களத்தில் இல்லாத நிலையிலேயே வெற்றி பெற முடியவில்லை அப்படிங்கிறதான் யதார்த்தம். இப்ப நீங்க இதை சட்ட ரீதியா நாம இதை பார்க்கிறோம் அப்படின்னா, இப்போ அமலாக்கத்துறை வந்து கடந்த அக்டோபர் 27ஆம் தேதி தமிழ்நாடு காவல்துறையினுடைய தலைமை இயக்குனர் டிஜிபிக்கு வந்து ஒரு கடிதம் அனுப்புறாங்க. அந்த கடிதத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடந்த ஏப்ரல் 2025 வந்து இவங்க ஒரு கேஸ்ல வந்து ஒரு வருமான இது அமலாக்கத்துறை ஒரு சோதனை நடத்துது. அது என்ன கேஸ் அப்படின்னா, இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல வந்து மோசடியாக வங்கி கடன் பெறப்பட்டிருப்பது தொடர்பான ஒரு வழக்கு. அந்த வழக்குல வந்து நிறைய இடங்கள்ல சோதனை நடக்குது. அப்படி சோதனை நடத்தப்பட்ட இடங்களில் ஒன்று வந்து என்ன அப்படின்னா, ட்ரூ வேல்யூ ஃபார்ம்ஸ் அப்படின்னு நம்முடைய அமைச்சர் KN Nehru அவருடைய சகோதரர் ரவிச்சந்திரன் அவர்கள் ஒரு நிறுவனத்தை, கட்டுமான நிறுவனத்தை நடத்துறாரு. அந்த ட்ரூ வேல்யூ ஃபார்ம்ஸ்லையும் ரவிச்சந்திரன் அவர்களுடைய தொடர்பான இடங்களில் திருச்சி, கோயம்புத்தூர், சென்னை போன்ற இடங்கள் எல்லாம் ரெய்டு நடந்தது. அந்த ரெய்டு நடைபெற்றதை பற்றி 11/4/2025 வந்து ஒரு பத்திரிகை செய்தி குறிப்பு ஒன்றை அமலாக்கத்துறை வெளியிடு. அதிலே வந்து இதே செய்தி அப்பயும் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, குடிநீர் வழங்கல் மற்றும் நகராட்சி துறையில பொறியாளர்கள் உள்ளிட்ட பணியாளர்கள் நியமனத்துல வந்து ஒரு 150 பேருக்கு வந்து பணம் வாங்கிட்டு இவங்க வேலை கொடுத்துருக்காங்க. அது தொடர்பான விவரங்கள் வந்து எங்களுக்கு வந்து கிடைச்சிருக்குது இந்த சோதனையில அப்படின்னு சொல்றாங்க. தொடர்ச்சியாக அது வந்து வழக்கு வந்து நடைபெறுகிறது. வழக்கு நடைபெறும் போது என்ன பண்றாங்கன்னா, 24/7/2025, அதாவது ஜூலை மாதம் 24ஆம் தேதி சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய டிவிஷன் பெஞ்ச் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த வழக்கையே ரத்து செய்துறாங்க. இதற்காக போடப்பட்டிருக்கக்கூடிய ECIR, அதாவது நம்ம பொதுவாக காவல் நிலையத்துல FIR போடுற மாதிரி அமலாக்கத்துறை பதிவு செய்வது வந்து ECIR. அந்த ECIR வந்து டோட்டலா வந்து ரத்து செய்து விடுகிறார். அப்போ அது தொடர்பான வழக்கு விசாரணையின் போது பத்திரிகை செய்தி குறிப்புல சொன்ன எதையும் அமலாக்கத்துறை சொல்லல. அதுதான் நமக்கு இந்த இடத்துல ஒரு சந்தேகத்துக்கு இடமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க இப்படி வேலைக்கு பணத்திற்காக பணத்தை வாங்கி கொண்டு வேலை போடப்பட்டிருக்கு அப்படின்னு நீங்க பொது வெளிக்கு பத்திரிகை செய்தி குறிப்பில் கொடுக்கிற அந்த விவரத்தை நீங்க ஏன் வழக்குல வந்து நீதிமன்றத்துல தாக்கல் செய்யல? ஏன்னா அந்த வழக்கு ரத்தாகிற சூழல் இருக்கும் பொழுது, இப்ப நீங்க வழக்கு நடந்துகிட்டு இருக்குன்னா கூட நான் இந்த ஆதாரங்களை நான் அடுத்த கட்டத்துல சொல்லலாம்னு இருந்தேன்னு சொல்லலாம். அந்த வழக்கை ரத்து செய்கிற நிலை இருக்கும் பொழுது நீங்க ஏன் இதை நீதிமன்றத்தில் வெளிப்படுத்தவில்லை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி. அப்போ வந்து அந்த டோட்டலாவே அந்த வழக்கு ரத்தாயிருது. இப்போ வழக்கு ரத்தாகி மறுபடியும் ஒரு 3 மாதம் கழித்து, ஏன்னா 24/7/2025 வழக்கு ரத்தாயிருது. 3 மாசம் கழிச்சு அக்டோபர் 27ஆம் தேதி ஒரு கடிதத்தை தமிழ்நாடு காவல்துறைக்கு அனுப்பி, இது மாதிரியான விவரங்கள்லாம் எங்கள்கிட்ட இருக்குது, நான் இதெல்லாம் வந்து உங்களுக்கு இணைத்திருக்கிறேன், இதை வைத்து நீங்கள் விசாரிச்சு வழக்கு போடுங்க அப்படின்னு அனுப்புறாங்க. இப்படி அனுப்புவதற்கு உங்களுக்கு என்ன இது இருக்கு அப்படின்னா, PFLA சட்டத்துல வந்து பிரிவு 66 உட்பிரிவு 2 அதற்கு வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு அவங்க அமலாக்கத்துறை தரப்புல சொல்றாங்க. அதாவது ஒரு மாநிலத்தினுடைய காவல்துறைக்கு தங்களுக்கு கிடைத்த தகவல்களை அவர்கள் கொடுக்கலாம், கொடுத்து அதை அது தொடர்பாக நீங்க விசாரிச்சு நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கொள்ளை விவகாரத்திலையுமே இதே மாதிரி தானே அமலாக்கத்துறை வந்து ஒரு கடிதத்தை டிஜிபிக்கு அனுப்பி நீங்க வந்து வழக்கு பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதாக தகவல் வந்துச்சு. நேற்றைக்கு கூட கோர்ட்ல அந்த வழக்கு நடந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா அதுல என்ன, அதான் நான் வந்து அமலாக்கத்துறை வந்து சொல்லுகிறேன், அது வந்து நீங்க மாநில காவல்துறைக்கு கொடுக்கலாம் அப்படின்னு தான் சொல்றாங்க. அது வந்து இன்ஃபர்மேஷன், அதாவது வந்து இன்ஃபர்மேஷனுக்கும் கம்ப்ளைண்ட்டுக்குமே பெரிய வித்தியாசம் இருக்கு. அதாவது நீங்க ஒரு செய்தியை கொடுக்கலாம், இவங்க அமலாக்கத்துறை புகார் கொடுக்கல, இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு புகாரா கொடுக்கல, இப்படி ஒரு தகவல் எனக்கு வந்திருக்கு, இந்த தகவலை நீங்கள் சரி பாருங்க. அப்ப காவல்துறை தகவலை சரி பார்ப்பது உண்மை இல்லைன்னா வழக்கு தொடராது.
அப்போ வந்து ஊழல் நடந்ததாக ED சொல்லல, வெறுமனே இப்படி வந்து தகவல் இருக்குன்னு நாங்க சந்தேகப்படுறோம்னு மட்டும் தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா 888 கோடி ரூபாய் ஊழல்னு சொல்லி அண்ணாமலை தரப்புறாரு.
சோதனையில் எங்களுக்கு கிடைத்து இப்படி தகவல் கிடைச்சிருக்கு, இந்த தகவலை உங்களுக்கு அனுப்புறோன்றதான் அக்டோபர் 27 நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையினுடைய பணி நியமனம் தொடர்பாக கொடுத்திருக்கக்கூடிய கடிதம். இப்ப நீங்கள் குறிப்பிட்ட அந்த மணல் கொள்ளை விவகாரம் பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து இதற்கு முன்பு நடைபெற்ற ஒரு சிக்கல். இதே மாதிரிதான் வந்து ஒரு என்ன செய்யறாங்கன்னா, ஒரு 28 மணல் குவாரியில வந்து 987 ஹெக்டேர் நிலப்பரப்புல வந்து சட்டவிரோதமா மணல் அள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர்களை எல்லாம் விசாரணை அழைச்சாங்க. அது தொடர்பா நம்மளே கூட நேர்காணலில் முன்னாடி பேசியிருக்கோம். அப்போ மாவட்ட ஆட்சியர்களுக்கு அனுப்பப்பட்ட அழைப்பாணையை எதிர்த்து அரசு மேல்முறையீடு செய்த போது அந்த அழைப்பாணை எல்லாமே ரத்து செய்யப்பட்டது. மாவட்ட ஆட்சியர்கள் எல்லாம் விசாரணைக்கு போக தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி பண்ணி அந்த வழக்குமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு கட்டத்துல என்ன ஆயிருதுன்னா அந்த வழக்கையும் உயர்நீதிமன்றம் ரத்து செஞ்சது. எப்படி வந்து இங்க KN Nehru சகோதரர் ரவிச்சந்திரன் மேல போடப்பட்ட வழக்கு எப்படி ரத்தானதோ அதே போல இந்த மணல் குவாரியில் சட்டவிரோதமாக மணல் அள்ளப்பட்டிருக்கிறது அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கை சென்னை உயர் நீதிமன்றம் ரத்து செஞ்சது. ரத்து செய்த பிறகு என்ன பண்றாங்கன்னா, இப்ப மாதிரியே தமிழ்நாடு காவல்துறைக்கு ஒரு கடிதம் கொடுக்குறாங்க. கடிதம் கொடுத்து இதெல்லாம் நீங்க விசாரிங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப தமிழ்நாடு காவல்துறை அதை நீங்க கொடுத்த தகவல்களை விசாரிக்கிறது, அங்கே வழக்கு பதிவு செய்வதற்கான ஆதாரங்கள் இல்லை, வழக்கு பதிவு செய்யல. உடனே என்ன பண்றாங்கன்னா, அதுதான் நேற்றைக்கு விசாரணைக்கு வந்தது. இவங்க ஒரு வந்து வழக்கு பதிவு செய்யுங்கன்னு ஒரு டைரக்ஷன் கேட்கிறாங்க. இந்த வழக்கில் தமிழ்நாடு காவல்துறை வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு உத்தரவிடுங்க, டிஜிபிக்கு உத்தரவிடுங்கன்னு ஒரு வழக்கு போடுது. அந்த வழக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி ஸ்ரீவத்சவா நீதியரசர் அருள்முருகன் முன்பாக அது விசாரணைக்கு வந்த போது நீதியரசர்கள் கேட்ட கேள்வியே என்ன அப்படின்னா, ஒரு விசாரணை அமைப்பாக இருக்கக்கூடிய அமலாக்கத்துறை மற்றொரு விசாரணை அமைப்பான தமிழ்நாடு காவல்துறைக்கு இப்படி உத்தரவு போடுங்க அப்படின்னு ஒரு வேண்டுகோளோடு வழக்கு தொடர முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வியை நீதியரசர்கள் கேட்டாங்க. அப்போதான் இவங்க என்ன பதில் கொடுக்குறாங்கன்னா, அப்படி செய்வதற்கு அப்படி கேட்பதற்கு எங்களுடைய PMLA prevention of money laundering act வந்து பெர்மிட் பண்ணுது, சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்தில் அதற்கு வழிவகை இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அப்போதுதான் வந்து அதை எதிர்த்து வாதிட்ட நம்முடைய தமிழ்நாடு அரசுடைய தலைமை வழக்கறிஞர் PS Raman அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, நீங்க கேட்கலாமே தவிர நீங்க கேட்டதை அப்படியே நாங்க செய்யணும்னு இல்லை, தமிழ்நாடு காவல்துறை ஒரு போஸ்ட் மாஸ்டர் கிடையாது, நீங்க ஒரு தகவல் கொடுத்தீங்கன்னா நாங்க அந்த தகவலை சரிபார்த்து தான் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லிவிட்டு, இதே போல உத்தரப்பிரதேசத்திலேயோ பீகார்லயோ குஜராத்லயோ இங்கு வந்து சட்டவிரோதமாக மணல் அள்ளப்பட்டதற்கு தொடர்பான வழக்குகளை விட 4 மடங்கு வழக்குகள் வந்து அந்த 3 மாநிலத்திலையுமே ஒவ்வொரு மாநிலத்திலும் தனித்தனியா 4 மடங்கு வழக்கு இருக்கு. அங்கே அமலாக்கத்துறை என்ன செய்தது அப்படின்னு கேள்வியை PS Raman கேட்டார். அப்போ இது வந்து தமிழ்நாட்டை மட்டும் குறிவைத்து கேட்க செய்யப்படுகிறதா அப்படின்னு ஒரு அரசியல் உள்நோக்கத்தோடு செய்யப்படுதுன்ற வாதத்தை அவர் வைத்த போது அமலாக்கத்துறையினுடைய வழக்கறிஞர் ரமேஷ் என்ன சொன்னார்னா, இது பொதுநலன் கருதி தொடுக்கப்பட்டிருக்கிற வழக்கு அப்படின்னாரு. அப்ப PS Raman கேட்டாரு, இது பொதுநல வழக்குன்னா நான் வந்து குஜராத்ல இப்படி நான் தமிழ்நாட்டை விட 4 மடங்கு சட்டவிரோதமா மணல் அள்ளுறதுக்கான ஒரு குஜராத் அரசு வந்து வழக்கு பதிவு செய்யுங்கன்னு தமிழ்நாடு அரசு ஒரு பொதுநல வழக்கு போடலாமான்னு கேட்டார். இப்ப நீங்க பொதுநலன் கருதி தமிழ்நாட்டுக்கு வரீங்கல்ல, தமிழ்நாடு அரசு ஒரு பொது நலனோடு குஜராத்ல போய் வழக்கு போடட்டுமா அப்படின்னு கேட்டார். அப்போ உடனடியாக நீதியரசர்கள் வந்து இது தொடர்பாக விரிவாக பதிலளிக்க சொல்லி ஒரு 3 வார கால அவகாசம் கொடுத்து இந்த வழக்கை வந்து 3 வாரத்துக்கு பிறகு ஒத்தி வைத்திருக்கிறது. அப்போ இதுதான் இப்ப இவங்க வந்து குடிநீர் வழங்கல் மற்றும் நகராட்சித்துறை இந்த பணி நியமனம் தொடர்பா இவங்க இப்ப டிஜிபி கொடுத்திருக்க கடிதமோ இதேதான்.
இப்ப அந்த கடிதத்தோட அடுத்த ஸ்டேஜ் தான் இது. அப்போ நீங்க இந்த கடிதத்துக்கு ஒரு டிஜிபி நடவடிக்கை எடுக்கலைனாலும் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. இது ஒரு புறம் இருக்கு. அப்போ இதுல இதற்கு முன்பாக நீங்க முதல்ல குறிப்பிட்ட 888 கோடி இதுல எங்க இருந்து வருது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இதுல வந்து ஆரம்பத்துல இருந்தே என்ன அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகம் மீது குற்றம் சுமத்தும் போது அது 1ன்னா 10 அப்படின்னு சொல்லி ஒரு மக்கள் மத்தியில ஒரு பெரிய பிகரை மைண்ட்ல கொண்டு வந்து விட்டுறது. உங்களுக்கு தெரியும், 1,76,000 கோடின்னு உலகத்துல இல்லாத ஒரு தொகை, நடக்காத ஒரு ஊழலை வெறும் அனுமானத்தின் அடிப்படையில், ஆதாரத்தின் அடிப்படையில் அல்ல, வெறும் அனுமானத்தின் அடிப்படையில் கட்டமைத்தார். அந்த பொய்யை இன்னைக்கு வந்து சுக்குநூறாக உடைத்து விட்டு நிரபராதிகளாகத்தான் இன்றைக்கு திமுகவை சேர்ந்த ஆ. ராசாவோ கனிமொழியோ மற்ற அனைவருமோ இருக்கிறார். இப்ப அதே போல இங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, மக்கள் மத்தியில 888 ஒரு இந்த என்னன்னா ஃபேன்சி நம்பர் மாதிரி, அந்த மாதிரி ஒரு ஃபேன்சி நம்பரா இந்த பிகரை மைண்ட்ல கொண்டு வராங்க. உங்களுடைய கருத்துப்படியே எடுத்துக்கொண்டால் டிஜிபிக்கு கொடுக்கப்பட்ட கடிதத்தில் இருந்தது என்ன அப்படின்னா, 250 பேர் வந்து தங்களுடைய பணி பெறுவதற்காக 25 லட்சத்திலிருந்து 35 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்திருப்பதாக அவங்க வந்து அதுல குறிப்பிடுறாங்க. ஆனா இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, 2538 பேர் வந்து ஒட்டுமொத்தமாக இந்த துறையில் இப்போது பணி நியமனம் பெற்றிருக்காங்க. அந்த 2538 பேருக்கும் இன்ட்டு 35 லட்சம் போட்டாங்க. இடி கடிதத்துல 25 லட்சம் முதல் 35 லட்சம் தான் இருக்கு. அதுவும் 150 நபர்களுக்கு தான் இருக்கு. ஆனா அண்ணாமலை சொல்றது 2538 இன்ட்டு 35, இதை நீங்க போட்டீங்கன்னா 888 கோடி வரும். அப்போ அங்க பணிக்கு வந்து அத்தனை பேருமே இந்த முறையில தான் வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையை இல்ல அப்படி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறார். அதுதான் இப்ப உடனே இந்த 888 கோடி ஊழல் ஆயிடுச்சு, இதுக்கு வந்து சிபிஐ வழக்கு போடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இதில் தெளிவாக அமைச்சர் KN Nehru அவர்கள் இது புள்ளி விவரத்தோடு இதுல என்ன தவறு இல்லைங்கிறத அவர் சொல்ற விளக்கி இருக்கிறார் மக்கள் மத்தியில். இப்ப என்ன அப்படின்னா, நீங்க வந்து 2538 பேர் பணி நியமனம் அப்படின்றப்ப இதற்கான நோட்டிபிகேஷன் கொடுக்கப்பட்டது பாத்தீங்க அப்படின்னா மொத்தமா 2569 பதவிகளுக்கு இவங்க தேர்வு வைக்கிறாங்க. இந்த தேர்வை நடத்துகிற தேர்வு முகமை யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அண்ணா பல்கலைக்கழகம். உலக அளவில் சிறப்போடு சிறந்த தொழில்நுட்ப பல்கலைக்கழகமாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகம் தான் இதுக்கு எக்ஸாம் நடத்துது. எப்படி உங்களுக்கு நீட் தேர்வை நடத்துவதற்கு NTA, national testing agency, இந்த மாதிரி ஒவ்வொரு தேர்வை நடத்துவதற்கு ஒரு அமைப்பு இருக்கிறதோ, அதே போல இந்த குடிநீர் வளங்கள் மற்றும் நகராட்சி துறையிலுடைய பொறியாளர்கள் மற்றும் பணியாளர்கள் நியமன தேர்வை நடத்துவது வந்து அண்ணா பல்கலைக்கழகம். அப்போ 2569 பதவிகளுக்கு 2,00,494 பேர் வந்து மொத்தமா அப்ளை பண்றாங்க. அப்படி அப்ளை பண்ணவங்களுக்கு 591 தேர்வு மையத்தில் 38 மாவட்டங்களில் தேர்வு நடக்கும். அந்த முதல் கட்ட தேர்வினுடைய முடிவு பார்த்தீங்க அப்படின்னா 2024 செப்டம்பர்லேயே வந்துருச்சு.
இப்ப இவங்க என்ன பண்றாங்க, இவங்க ரெய்டே பாத்தீங்க அப்படின்னா ஏப்ரல் 2025 நடத்துறாங்க. அந்த கடிதத்துல ஒரு வார்த்தை என்ன சொல்றாங்கன்னா, முடிவுகள் அறிவிக்கப்படும் முன்னரே உங்களுடைய பெயர் பட்டியல்லாம் பரிமாறப்பட்டிருக்கு வாட்ஸ்அப்ல அப்படின்னு சொல்றாங்க. தேர்வு முடிவு வெளியான தேதி பாத்தீங்க அப்படின்னா 20 செப்டம்பர் 2024. நீங்க ரெய்டு நடத்தினது ஏப்ரல் 2025. அப்ப ஏன் இவ்வளவு? ஆனா நீங்க இவங்க எதை கொண்டு வர்றாங்க அப்படின்னா, இந்த பணி நியமனத்துக்கான ஆணை வழங்கப்பட்ட நாள் ஆகஸ்ட் 6. ஆகஸ்ட் 6 2025 தமிழ்நாடு முதல்வர் இவங்களுக்கு பணி நியமனம் வழங்குறாரு. அப்ப இது ஏன் இந்த கால இடைவெளி எதற்காக அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இடையில வந்து இந்த தேர்வு எழுதிய ஒரு தேர்வர் வந்து சில விஷயங்களுக்காக வழக்கு தொடர்றார். அப்போ வந்து இந்த முடிவுகள் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகாம இந்த நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி நிறுத்தி வைக்கப்பட்ட காலகட்டத்தினாலதான் இங்க இந்த தாமதம். இந்த தாமதம் வச்சுக்கிட்டு நீங்க வந்து அந்த இறுதி பணி நியமன நாளை வச்சுதான் நீங்க கணக்கு பண்றாங்க, ஏப்ரல் 2025 இது சொல்றதுக்கு முன்னாடி. ஆனா தேர்வு முடிவுகள் முன்னரே வெளியே வந்து விட்டது. சரி, அப்படி தேர்வு எழுதி அடுத்த லெவல்ல அவங்களுக்கு வந்து பர்சனல் இன்டர்வியூ நடக்கும், நேர்முக தேர்வு நடக்கும். அப்படி நேர்முக தேர்வுக்கு வந்தவர்களுடைய எண்ணிக்கை 7272 பேர். அவர்களுக்கு ஒரு 13 இன்டர்வியூ பேனல்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேனல்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ பண்ணுச்சு. இப்படி முழுமையாக ஒரு டிரான்ஸ்பரண்டா, ஒரு அனைவருக்கும் தெரியும் ஒரு வெளிப்படை தன்மையோடு இந்த தேர்வு முறை அப்படிங்கிறது நடந்தது. இதுல ஏதாவது தவறுனா இப்ப இந்த 2 லட்சம் பேர் விண்ணப்பிச்சவங்க இதை பத்தி பேசியிருப்பாங்க. இப்போ நீங்க உள்ளபடியே ஒருத்தர் வந்து மிகச் சரியாக தேர்வு எழுதியிருக்கிறார், அவருக்கு வந்து தேர்வு பட்டியலில் இடம் பெறல அப்படின்னா இப்போ அவர் வழக்குக்கோ இதுக்கோ போயிருப்பார். அப்ப எதுவுமே இல்லாம ஒரு 2 லட்சம் பேர்ல இருந்து ஒரு 2500 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்கள் பணி நியமனம் பெற்றிருக்கிறார்கள். அது தொடர்பாக எந்தவித சிக்கலும் எழல, பெரிய அளவுல எந்த ஒரு புகாரும் எழல. அப்படிங்கும் போது இதில் வந்து இவர்கள் தேவையற்ற முறையில் இதை வந்து அரசியலுக்காக கையில் எடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத மிக தெளிவாக அமைச்சர் தெளிவுபடுத்தியிருக்கிறார். இது போக இன்னொரு விஷயம் என்னன்னா, கடந்த அதிமுகவினுடைய 10 ஆண்டு கால ஆட்சியிலே 2012, 2013, 2014, 2015, 2017 என 5 முறை இதே நகராட்சி நிர்வாகத்துறை வந்து தேர்வுகளை நடத்தி இருக்கு இந்த பணிகளுக்காக. அந்த தேர்வை நடத்தியது அண்ணா பல்கலைக்கழகம். அப்போ இங்க இந்த ஆட்சி வந்த பிறகு அந்த மெத்தட்ஸ் ஏதோ மாத்துது அப்படின்னா உங்களுக்கு ஃபேவரா நீங்க இந்த மாற்றங்களை பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லலாம். கடந்த ஆட்சி காலத்தில் யார் தேர்வு முகமையாக இருந்து அந்த தேர்வை நடத்தினாங்களோ அதே அண்ணா பல்கலைக்கழகம் தான் இப்போது தேர்வு வந்து நடத்துது. அப்போ இப்போது வந்து புதிதாக நீங்கள் ஒன்றை சொல்லுகிறீர்கள் என்பது முழுக்க முழுக்க இது அரசியலாக்குவதற்காக. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் மிக முக்கிய பொறுப்பில் நேரு அவர்கள் இருக்கிறார். அதே போல இந்த சட்டமன்ற தேர்தலுக்காக ஒரு தமிழ்நாடு முழுவதும் ஒரு 8 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு 8 மண்டலத்துக்கும் பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுல வந்து கடந்த முறை திராவிட முன்னேற்ற கழகம் அதிக இடங்களை பெற்ற டெல்டா மண்டலம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மத்திய மண்டலத்துக்கு பொறுப்பாளராக நேரு அவர்கள் இருக்கிறார். அப்போ போன முறையே அதிகமான இடம், இந்த முறை ஒரு களப்பணியாளர் அங்கே வந்து பொறுப்பாளராக இருக்காரு, அப்போ ஒரு மிக மிகப்பெரிய வெற்றியை அவர் ஈட்டி தந்து விடுவார் என்கிற காரணத்தினால ஒரு தேர்தலை மையப்படுத்தி இவர் மீது இப்படி ஒரு நடவடிக்கை எடுத்தால் அதன் காரணமா அவர் சோர்வடைவாரு, அது ஒரு தொய்வு ஏற்படும், தேர்தல் பணிகளில் தொய்வு ஏற்படும் அப்படிங்கிறதுக்கு தான் இது வைக்கப்பட்ட ஒரு வேலையை தவிர இதுல வந்து பெரிய அளவில் வந்து இப்ப இது ஆதாரப்பூர்வமானது இல்லை. மறுபடியும் நான் சுட்டி காட்டுவது 2G வழக்கு தான். ஏன்னா 2G வழக்கு எப்படி இருந்து வெறும் அனுமானம் தான். இப்ப இங்கேயுமே இங்க வந்து பண பரிமாற்றம் வந்து நடந்திருக்கு, பணம் கொடுத்து வேலை வாங்கியிருக்காங்க அப்படின்ற ஒரு அனுமானமாகத்தான் இது சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அனுமானமும் வெறும் 150 பேருக்கு தான் நீங்க சொல்லியிருக்கீங்க. அந்த நீங்க என்ன அமலாக்கத்துறை. ஆனா அண்ணாமலை போய் அதை வந்து ஒட்டுமொத்த 2538 ஆக்குறாரு. இதே தான் அன்னைக்கு ஒரு குரூப் ஆக்குச்சு, அண்ணா ஹசாரே போன்றவர்கள் எல்லாம் எல்லாரும் சேர்ந்து அன்னைக்கு அது 1,76,000 கோடி அப்படின்னு ஆக்குனாங்க. தினமலர் போன்றவர்கள்லாம் அப்படியே சைவர் சைவரா போட்டுக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில நீங்க அங்க ஊழலே நடக்கலைன்னு ஒரு பெரிய சைவரை போட்டாரு. ஓபி சைனி வந்து மிகப்பெரிய சைவர் போட்டு ஊழலே நடக்கல அப்படின்ட்டாரு. அதை போலத்தான் இதுவும் அமைய போகிறதே தவிர இது வந்து இந்த தேர்தல் நேரத்திற்கு இவர்கள் இந்த மாதிரி ஒரு பூச்சாண்டி காட்டுறதுக்கு தான் இதை பயன்படுத்துவாங்க. இதை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்களோ தலைவர்களோ இந்த பூச்சாண்டிக்கெல்லாம் பயப்பட மாட்டாங்க.
நீங்க சொல்வதை வச்சு பார்க்கும்போது 888 கோடி அப்படின்ற ஃபிகரே தப்பாக இருக்கிறது. அமலாக்கத்துறையே 150 பேர் தான் அப்படின்றாங்க. ஆனா அண்ணாமலை 2500 பேருன்றாரு. அது போக 2 லட்சம் பேர் எக்ஸாம் எழுதியிருக்கிறாங்க. அதுல 2500 பேர் தான் வந்து தேர்வாயிருக்கிறாங்க. அப்படின்றப்போ 2 லட்சம் பேர்ல யாருமே வந்து வழக்கும் போடல. நான் பாதிக்கப்பட்டேன், என்கிட்ட காசு வாங்கி ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி
ஏன்னா வழக்கு பேசணும் அப்படின்னா
வழக்கும் போடல அப்படின்றத புரிந்து கொள்ள முடிகிறது. இதுல நீங்க சொல்வதை போலவே கொங்கு மண்டலத்தில் எப்படி செந்தில் பாலாஜி அவர்களை எடுத்து விட்டால் கொங்கு மண்டலத்துல வெற்றி பெறலாம் என்று கணக்கு போடுறாங்களோ, அதே போல டெல்டா மாவட்டத்துல வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக KN Nehru தெரிவிக்கப்படுகிறார் அப்படின்றதை புரிஞ்சு கொள்ள முடியுது. ரெண்டு கேள்வி வருது. என்ன அப்படின்னா, பொதுவாகவே ED வந்து இது போன்ற வழக்குகளை கேட்டோ இல்ல டிஜிபி கடிதம் எழுதியோ நம்ம பார்த்ததே இல்லை. நேரடியா அமைச்சர் வீட்டுல ரைடு, அமைச்சரை உடனே நடுராத்திரியே கைது பண்ணுவாங்க, போய் வந்து கோர்ட்ல ஆஜர் பண்ணி வந்து சிறையில் அடிப்பதை இல்லை கஸ்டடியில் எடுப்பதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஆனா ED வந்து இப்போ அனுமதியெல்லாம் கேட்பதை எப்படி புரிஞ்சுக்கொள்வது? அதாவது மணல் கொள்ளை வழக்கா இருக்கட்டும், செந்தில் பாலாஜி வழக்கா இருக்கட்டும், அதே போல இப்போ நடந்த அந்த டாஸ்மாக் வழக்கா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே திமுகவிடம் சட்ட ரீதியாக அடி வாங்கிய பின்பு காலை வைப்பதற்கு அஞ்சுகிறதா ED அப்படின்றது முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி என்ன அப்படின்னா, பொதுவாகவே ED போன்ற அனுப்பக்கூடிய கடிதங்கள் வந்து மீடியாக்கள் வெளியே ஆகாது. இதுக்கு முன்னாடி அங்கித் மிஸ்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ED அதிகாரியை கைது பண்ண போதும் கடிதம் அனுப்பியிருக்கிறாங்க. நீங்க குறிப்பிட்ட அந்த மணல் கொள்ளைக்கு கடிதம் அனுப்புனாங்க. இது ரெண்டுமே வெளியே வரல. ஆனா இந்த நகராட்சி துறைக்கு அனுப்பக்கூடிய கடிதம் மட்டும் ஏன் வெளியே வருது? அப்ப திட்டமிட்டு இப்படி போன்ற பேச்சுகளை உருவாக்க வேண்டும் என்று EDயே மீடியாக்கள் கொடுக்கிறதா அப்படின்ற இரண்டாவது கேள்வி. இந்த இரண்டு கேள்விக்கு போடுறது.
அதாவது இப்ப முதல் கேள்வி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து உண்மைதான், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டத்துறைக்கு திராவிட முன்னேற்ற வழக்கறிஞர் அணியினருக்கு அமலாக்கத்துறை அஞ்சி நடுங்கி கொண்டிருக்கிறது தான் உண்மை. இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா இதுல ரெண்டு வழக்குலையுமே ஏன் மறுபடியும் காவல்துறையிட்ட வர்றாங்க அப்படின்னா, இவங்க போட்ட ECIR கோர்ட்ல ஸ்குவாஷ் ஆயிடுச்சு. அதாவது இப்ப மணல் கொள்ளை வழக்கில் நேரடியாக அவங்க வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கு வந்து ECIR வந்து சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ரத்து பண்ணிடுது. ரத்து பண்ணதுக்கு அப்புறம் வந்து நீங்க இவங்க மேல நடவடிக்கை, நீங்க வழக்கு பதிவு செஞ்சு நடவடிக்கை எடுங்க அப்படின்னு அதை வந்து காவல்துறைக்கு அனுப்புறாங்க. அதே போலதான் இந்த வழக்கிலையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நகராட்சி நிர்வாகம் குடிநீர் வழங்கல் துறையிலையும் இவங்க போட்ட ரவிச்சந்திரன் மேல அவங்க போட்ட எஃப்ஐஆர் வந்து அங்கே குவாஷ் ஆயிடுச்சு. அப்போ வந்து அதன் மூலமா அவர் மேல நடவடிக்கை எடுக்க முடியல. அப்போ அதுல இருந்து எங்களுக்கு இந்த தகவல் கிடைச்சிச்சு அப்படின்னு, அதனால இந்த வழக்கை நீங்க போடுங்க. இன்னொன்று வந்து திராவிட முன்னேற்ற கழகம் செந்தில் பாலாஜி அவர்கள் வழக்கிலேயே நடத்திய நீண்ட சட்ட போராட்டத்திலேயே மீண்டும் மீண்டும் நாம் வலியுறுத்தி வந்தது என்ன அப்படின்னா, ஒரு குற்ற செயல் நடந்திருக்கிறது அப்படிங்கிறத நிரூபிச்சா மட்டும்தான் அங்க வந்து ஒரு ஒரு இந்த இடத்துல குற்றச்செயல் நடந்திருக்கு, இந்த குற்றச்செயலுக்காக பணம் பரிமாற்றப்பட்டிருக்கிறது. அப்ப அங்க நடந்த பண பரிமாற்றம் என்பது சட்டவிரோத பண பரிமாற்றம் அப்படிங்கிறது நீங்க ஒரு வழக்கில் உறுதி செய்யும் பொழுதுதான் உங்களோட சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டமே அந்த இடத்துல இம்ப்ளிமெண்ட் ஆகும். அப்ப இதை தான் நான் முன்னரே சொல்லி கொண்டு வந்தோம். அப்போ அதுக்கு என்ன அடிப்படை அப்படின்னா, ஒரு எஃப்ஐஆர் இருந்தா தான் இவங்க உள்ளே வர முடியும். எஃப்ஐஆர் இல்லாம வர முடியாது. இப்ப டாஸ்மாக் வழக்கு எடுத்துட்டீங்கன்னா ஏற்கனவே எஃப்ஐஆர் போடப்பட்டிருந்தது. இங்க தவறு நடந்திருக்கிறது என்று தெரிந்த உடனே தமிழ்நாடு அரசுடைய காவல்துறை எஃப்ஐஆர் போடுது. அந்த எஃப்ஐஆர் ஸ்மெல் பண்ணிட்டு இவங்க வந்து திருப்பி அந்த வழக்கை தங்க கையில் எடுத்தாங்க. இப்போ அங்கேயுமே அவங்க மிகப்பெரிய அடிதான் வாங்கினாங்க. ஏன்னா ஒரு அரசினுடைய அலுவலகத்துக்குள்ள நீங்க எப்படி சட்டவிரோதமா போகலாம், நீங்க எப்படி போய் அங்க இருக்கக்கூடிய அலுவலர்கள் எல்லாம் எப்படி நீங்க அழைத்து விசாரிக்கலாம் என்று சொல்லி அந்த வழக்குமே வந்து இன்னைக்கு அவங்க வந்து ப்ரொசீட் பண்ண முடியாத அளவுக்கு தடுக்கப்பட்டிருக்கு. அதே போலதான் இந்த மாவட்ட ஆட்சியர்களை அழைத்த இந்த மணல் குவாரி வழக்கிலே மாவட்ட ஆட்சியர்களை, ஏன்னா அவங்க நினைச்சது என்ன அப்படின்னா, இந்த அரசுக்கு எப்படியாவது ஒரு களங்கத்தை ஏற்படும். அப்ப ஒரு செந்தில் பாலாஜி அவர்கள் மீது பண்ணும்போது அவர் அரசியல்வாதி தாக்கு பிடித்து விட்டார். அதிகாரிகளை மிரட்டினோம்னா அதிகாரிகள் ஏதாவது வந்து இது பண்ணுவாங்க, அரசு மீது பழியை போட்டு அதிகாரிகள் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஏதாவது பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்சு அடுத்ததாக வந்து டாஸ்மாக் வழக்கிலையும் மணல் குவாரி வழக்கிலையும் அதிகாரிகளை குறிவைத்து அவங்க தாக்குதல். அப்ப அந்த இடத்துலையும் சட்ட போராட்டத்தின் மூலமாக அவர்கள் காப்பாற்றப்பட்டாங்க. அப்போ அடுத்தபடியாக அதனாலதான் இப்ப நேரு வழக்கிலையும் இப்ப அந்த ECIR ரத்து செய்யப்பட்ட காரணத்தினால இதை வந்து தகவல் அறிக்கையை வந்து தமிழ்நாடு காவல்துறை பதிவு செஞ்சிருச்சுன்னா அதை வைத்து நாம வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது அவருடைய திட்டம். இன்னொன்று பாத்தீங்க, இப்ப இந்த கடிதங்கள் ஏன் வெளிப்படையாக பத்திரிகைகளுக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, முன்பு மதுரையில வந்து ஒரு அமலாக்கத்துறை அதிகாரியே வந்து லஞ்சம் பெற்றுவிட்டு சிக்கினார், கையும் களவுமா சிக்கினார், அங்கித் திவாரி. அப்போது வந்து தமிழ்நாடு அரசினுடைய டிவிஏசி லஞ்ச ஒழிப்புத்துறை கண்காணிப்புத்துறை வந்து மதுரை ED அலுவலகத்துக்குள்ள உள்ள போய் அவருடைய அங்கித் திவாரி கைது செய்யப்பட்ட அங்கித் திவாரியுடைய அறையையும் அவர் சார்ந்த பொருட்களையும் அரசு வந்து தமிழ்நாடு டிவிஏசி வந்து சோதனையிட்டு அவர் மீது வழக்கு தொடர்ந்தாரு. அவர் நீண்ட காலம் சிறையில் இருந்தாரு, உயர் நீதிமன்றத்தில் பிணை பெற்று இன்னைக்கு வெளியில் இருக்கார். ஆக அந்த நேரத்துல அங்கித் திவாரி கைது செய்யப்பட்ட நேரத்துல டிஜிபிக்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க. அப்போ வந்து எங்களுடைய அமலாக்கத்துறை அலுவலகத்துக்குள்ள தமிழ்நாடு காவல்துறை எப்படி போகலாம் அப்படின்னு கேட்டு ஒரு கடிதம் எழுதுறாங்க. நீங்க அன்னைக்கு உங்கள் மீது எந்த தவறும் இல்லை, உங்களுடைய அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரி வந்து நிரபராதினா நீங்க அன்னைக்கு அந்த கடிதத்தை வந்து ஓப்பனா பிரஸ் கொடுத்துருக்கோம். அன்னைக்கு வந்து அவங்க அப்படி ஒரு கடிதங்களை கொடுக்கல. அதே போல இந்த மணல் கொள்ளை வழக்கிலையும் சட்டவிரோதமாக மணல் அள்ளப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற அந்த வழக்குலையும் நீங்க கடிதத்தை வந்து கொடுக்கல. ஏன் இந்த வழக்குல மட்டும் நீங்க கடிதத்தை பிரஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா இங்கதான் ஒரு மிகப்பெரிய அரசியல். ஏன்னா அங்க வந்து அதிகாரிகள் மீது தான் குற்றம் சாட்டப்படுகிறது, அதனால பெரிய அளவுல அது வராது. இப்ப இங்க வந்து என்ன அப்படின்னா இதை பிரஸுக்கு கொடுத்தா தான் நேரு வந்து ஏதோ ஊழல் பண்ணிட்டாரு. இன்னொன்று பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு அரசினுடைய ஒரு குறிப்பிட்ட துறையில் ஒரு 2500 பேர் வேலை வாய்ப்பு பெறுகிறார்கள் அப்படிங்கிறது பெரிய விஷயம். அது ஒரு ஹை லெவல் ப்ரொஃபைல், ஒரு பொறியாளருக்கான பணி. அதாவது இப்ப நீங்க ஒரு குரூப் 4 கேடர்ல ஒரு கிளரிக்கல் ஜாபுக்கு அதுக்கு வந்து மாசம் ஆட்கள் வந்து ரெக்ரூட் ஆவாங்க. ஆனா ஒரு ஹை ப்ரொஃபைலா ஒரு இன்ஜினியர் ஜாபுக்கு ஈக்குவலான ஒரு அந்த மாதிரி ஒரு பணி நியமனத்தில் ஒரு 2500 பேர் பணியை பெறுகிறார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய சாதனை. அப்போ இந்த சாதனையையும் நம்ம வந்து இது பண்ணணும், அதையும் ஒரு இருட்டடிப்பு செய்யணும். அது போக தேர்தல் நெருக்கத்துல வந்து இது ஒரு பணம் வாங்கிட்டு வேலை கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதை வந்து ஏற்படுத்தணும். அந்த வேலை வாய்ப்பு பொதுவா ஒரு மக்கள் மென்டாலிட்டி எப்படி இருக்கும்னா, ஒரு அரசாங்கத்துல எனக்கு வேலை கிடைக்குதுன்னு வச்சுக்கலேன், அந்த குடும்பமே வந்து இந்த அரசுலதான் எனக்கு வேலை கிடைச்சுன்னு அந்த கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க. அது இது வந்து ஒரு கல யதார்த்தம். ஒரு சராசரி மக்கள் வந்து என் பையனுக்கு இந்த ஆட்சியில வேலை கிடைச்சிருச்சுப்பா, கலைஞர் இருக்கையில தான் என் மகளுக்கு வேலை கிடைச்சு, கலைஞர் ஓட்டு போடு, எம்ஜிஆர் ஆட்சியில எனக்கு வேலை கிடைச்சு எம்ஜிஆர் ஓட்டு போடு, இப்படியான ஒரு மனோபாவம் இருக்கிற மக்கள். அப்போ இதெல்லாம் வந்து ஓட்டா கன்வெர்ட் ஆகக்கூடாது. அப்போ அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு சிக்கலை ஏற்படுத்தணும். இதுல வந்து மறைமுகமாக நாளை என்ன ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்துவாங்கன்னா, நீங்க நாங்க சொல்றதை இது பண்ணலைன்னா நாளைக்கு உங்க வேலையே கேன்சல் ஆயிடுவாங்க. அடுத்த கட்டமா என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த 2500 பேரை அப்படியாவது எமோஷனல் த்ரெட்டனிங் பண்ணி இந்த ஆட்சிக்கு எதிராகவோ இல்ல அமைச்சருக்கு எதிராகவோ ஏதாவது அவங்ககிட்ட வந்து வாக்குமூலத்தை பெறலாமா அப்படிங்கிற வேலையெல்லாம் பார்க்கலாம். எப்படியோ இதை பற்றி மக்களிடம் ஒரு பேசு பொருளாக்கி, இப்ப பணம் கொடுத்தாங்க வேலை கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியே ஒரு பொது புத்தியில் வந்து இதை திணிப்பது அப்படிங்கிற ஒரு வேலைக்கு தான் இன்னைக்கு நீங்க இப்படி ஒரு கடிதத்தை நீங்க வெளியே ஓப்பனா விட்டதுனாலதானே அண்ணாமலை வந்து 100 ஈர வந்து பேனை ஈராக்கி ஈர வீர பேனாக்கி பேனா பெருமாளாக்கிடுவாங்கல்ல, அது மாதிரி ஒரு 150ன்னு சொன்ன விஷயத்த அவர் 2500 பேத்துக்குன்னு போட்டு ஒரு ஃபேன்சி நம்பருக்கு ஒரு இதை கொடுக்குறாரு, 888 கோடின்னு ஒரு ஃபிகரை கொடுக்குறாரு இல்லையா? ஆக இப்படியெல்லாம் செய்து அரசியல் ரீதியாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சிக்கலை ஏற்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தில் தான் இது வந்து பத்திரிகைகளுக்கு இந்த கடிதம் போகுது.
888 கோடி அப்படின்றது மிகப்பெரிய ஊழல் அப்படின்ற ஒரு பிம்பத்தை பாஜகவும் சரி, அண்ணாமலையும் சரி, ஈடியும் சரி ஏற்படுத்த நினைத்ததற்கு பின்னணியில் ஒண்ணுமே இல்லை அப்படின்றத நீங்கள் பேசியதிலிருந்து தெரிந்து கொள்ள முடிகிறது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு கேள்வி.
வாய்ப்புக்கு நன்றி.